பிதாவுக்குள்ள ஒரு ஜீவன் இருந்துச்சு, அந்த ஜீவன் குமாரனுக்குள்ள இருந்துச்சு. அந்த குமாரனுக்குள்ள இருந்த ஜீவன் யாருக்கு கொடுத்திருக்கிறாரு? நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அந்த ஜீவன் நித்திய ஜீவன். அந்த ஜீவன் ஆல்ரெடி நமக்குள்ள இருக்கிறது. அது தேவனுடைய அழிவில்லாததும் ஜீவன் உள்ளதும் என்றென்றைக்கும் நிற்கிறதுமான ஜீவ வார்த்தையினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ அந்த ஜீன் எனக்குள்ள கிரியை செய்து கொண்டிருக்கிறது. ஒன்னு யோவான் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை வாசிங்க. நீ எல்லாம் யாரால உண்டாயிருக்கிறது தெரியுமா? தேவனாலே உண்டானவர்கள் நீங்கள். நீங்கள் அவர்களை ஜெயிக்கிறீர்கள். உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் உனக்குள்ள இருக்கிற அந்த ஜீவன் பெரியது. உனக்குள்ள அந்த லைஃப் இருக்கு. நிறைய நேரங்கள்ல நம்ம நம்மளை மட்டுப்படுத்திடுறோம். நாங்க ஏதோ சாதாரணமா ஏதோ ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்தது வச்சு, ஆண்டவர் கொடுத்ததெல்லாம் தெரிஞ்சதுன்னா அது ஏதோ இல்லை, ஆண்டவர் எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கிறார். அவருடைய ஜீவனையை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய லைஃப் எனக்குள்ள இருக்கிறது. அவருடைய டிஎன்ஏ எனக்குள்ள இருக்கிறது. அவருடைய ஆற்றல் எனக்குள்ள இருக்கிறது. உலகத்தில் இருக்கிறவனிலும் பெரியவர் எனக்குள்ளே இருக்கிறார் என்கிற அறிவு என்னுடைய கண்ணோட்டத்தையும் என்னுடைய சூழ்நிலையும் மாத்துது. பாருங்க, சில நேரம் நமக்கு முன்னாடி ஒரு தேவை இருக்குன்னு வைங்களேன். ஒரு ஐயாயிரம் ரூபா உங்களுக்கு தேவை இருக்குன்னா கையில நாலாயிரம் ரூபா தான் இருக்குன்னா நம்மளுடைய நடைய வித்தியாசமா இருக்கு. யாராவது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா, இன்னொரு ஆயிரம் ரூபா எனக்கு தேவைப்படுது. அதே ஐயாயிரம் ரூபா தேவைப்படும் போது பாக்கெட்ல ஐம்பதாயிரம் ரூபா இருந்துச்சுன்னா எப்படி இருப்பீங்க? இந்த சேர்த்து வச்சுக்கோ, ஆயிரம் ரூபா வச்சுக்கோ, ஆறாயிரம் ரூபாய் எடுத்துக்கோ. அப்போ என்கிட்ட நிறைய இருக்கும்போது, தேவை கம்மியா இருக்கும்போது என்னுடைய சந்தோஷம், என்னுடைய என்னுடைய கண்ணோட்டம் எல்லாமே வித்தியாசமா இருக்கு. வேதம் சொல்லுது, உலகத்துல உனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டும், அதை விட பெரியவர் உனக்குள்ள இருக்கிறார்ன்ற அறிவு உன்னை தலை நிமிர்ந்து நடக்க வைக்கும். நீ தலை குனிஞ்சு போக வேண்டியது கிடையாது, நீ சோர்ந்து போக வேண்டியது கிடையாது. உலகத்துல உனக்கு பிரச்சனை இருக்கலாம், தேவை இருக்கலாம், போராட்டம் இருக்கலாம், எல்லாத்துக்கும் மத்தியில ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, உலகத்தில் இருக்கிறவனிலும் பெரியவர் அவருடைய ஜீவன் உனக்குள்ளே இருக்கிறதுனாலே நீங்கள் அவைகளை ஜெயிப்பீர்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயிக்கிறீர்கள். நான் இந்த வசனங்கள் எல்லாம் பைபிள்ல இருக்குன்னு பார்க்காதீங்க, உங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கு. யோவான் நாலாம் அதிகாரத்திலேயே பதினேழாவது வசனத்தை வாசிங்க. கவனிங்க, கடைசி பகுதி சொல்லுது, ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் எங்க இருக்கிறோம்? இவ்வுலகத்தில் இருக்கிறோம். இல்ல, இப்ப எங்க இருக்கீங்க? உலகத்துல தானே இருக்கீங்க. இப்ப உங்களை பத்தி வேதம் என்ன சொல்லுதுன்னா, நீ நீயால அவர் இருக்கிற மாதிரி இப்ப இங்க இருக்கிறன்றார். நம்ம நினைச்சுக்கிட்டோம் ஒரு நாள் வரும் தேவனை முகமுகமாய் சந்திப்போம், அன்னைக்கு அவரை போல மாறிடுவோம். இப்பவே நீங்க அவரை போலதான் இருக்கிறீங்க. அதாவது குழந்தை ஃபார்ம் ஆயிருக்கு, ஸ்கேன் பார்க்க போகும்போது ஸ்கேன்ல டாக்டர் காட்டுவாங்க. டாக்டருக்கு தெரியும், நம்மளுக்கு ஒண்ணுமே புரியாது. சார் என்னங்க சார் நீங்க அது முகம்ன்றீங்க, கை கால்ன்றீங்க, நம்மளுக்கு ஒண்ணுமே. ஆனா உனக்கு இப்ப தெரியாம இருக்கலாம், அதுதான் கை. டாக்டர் சொல்றது அதான் கை. அங்க பாருங்க ஹார்ட் பீட் தெரியுது பாருங்க, அங்க கால் தெரியுதா? கால் நம்மளுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. நான் சொல்றேன், இப்ப உங்களுக்கு அவரை மாதிரி இல்ல இல்லன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இல்ல நீ அவர் மாதிரி தான் இருக்கிற.
ஜீன் உனக்குள்ள இருக்குது, நீ அவர் மாதிரி தான் இருக்கிற. உன் கண்ணுக்கு வேணா நீ வேற மாதிரி தெரியல, ஆனா நான் சொல்றேன், இப்பொழுதே நீங்கள் பூமியில் அவரை போலதான் இருக்கிறீர்கள். அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாமும் இந்த உலகத்தில் இருக்கிறோம். ஆனா பார்க்கும்போது எனக்கு அவரை மாதிரி தெரியல, தெரியலனாலும் நீ தான் அவர், அவரை போலதான் நீ இருக்கிற. சீக்கிரத்துல அது விளங்கும். அது இப்போ ஒருவேளை ரொம்ப சின்னதா தெரியலாம், கண்டுபிடிக்க முடியாத மாதிரி இருக்கலாம். வெயிட் ஃபார் நைன் மந்த்ஸ், ஒன்பது மாசம் கழிச்சு பாரு, அந்த குழந்தையினுடைய கையை பார்ப்ப, காலை பார்ப்ப, உடலை பார்ப்ப. அப்போ ஒரு டாக்டரால வர்றதுக்கு முன்னாடியே எப்படி இருக்குன்னு பார்க்க தெரியும்னா, கர்த்தரால நீங்க மாறுறதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு பார்க்க முடியும். அதனாலதான் சொல்றாரு, நியாய தீர்ப்பு நாள்ல உங்களுக்கு தைரியம் உண்டா இருக்கும்படி சொல்றேன், இப்பொழுது அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாமும் இந்த உலகத்திலேயே இருக்கிறோம். இந்த உலகத்தில் இருந்தாலும் அவரை போல இருக்கேன். ஏன் தெரியுமா? அவருடைய ஜீன் எனக்குள்ள இருக்கு. அவருடைய நித்திய ஜீவன் எனக்குள்ளே இருப்பதினாலே நான் அவரை போலவே இங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். தேவன் சூப்பர் நேச்சுரல் ஆனவரா? ஆமாங்க. அப்ப நாங்களும் சூப்பர் நேச்சுரல் தான். அவருடைய ஜீவன் எங்களுக்குள்ள இருக்குது. ஆண்டவர் அசாதாரணமான வாழ்க்கை நம்ம வாழணும்னு நினைக்கிறார். அதற்கான சகல ப்ரொவிஷனையும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொருத்தரும் எப்படி வாழணுமோ அதுக்கு தேவையான எல்லாத்தையுமே கொடுத்திருக்கிறார். ஒரு பறவைக்கு ரெக்கை கொடுத்திருக்காரு பாருங்க, அது பறக்கணுன்றதுக்காக தான். ஒரு மீனுக்கு செதில்களை கொடுத்திருக்கிறாரு, ஏன்னா அது நீந்தணுன்றதுக்காக தான். ஒவ்வொரு மிருகத்தையும் ஆண்டவர் வடிவமைச்சிருக்கிறாரு. எனக்கு சின்னதுல ஒரு கதை சொன்னாங்க. ஒரு ஆடும் மாடும் சண்டை போட்டுக்குச்சான். சண்டை போட்டுக்குச்சுன்னா பொறாமப்பட்டுக்குச்சான். மாடு ஆட்டை பார்த்து சொல்லிச்சான், ஏ உனக்கு பார் குட்டி வாழு அழகா ஆடிட்டு இருக்கு, எனக்கு பார் எவ்வளோ பெரிய வாளு. ஆடு சொல்லிச்சான், ச்சே உனக்கு பெரிய வாளு, நீ சுத்தி சுத்தி விளாடுற, எனக்கு பாரு சின்ன வாளுன்னுச்சான். சரின்னு இது ரெண்டும் வாழை மாத்திக்கலான்னு ரெண்டும் வாழை என்ன பண்ணிருச்சான், மாத்திருச்சான். ரெண்டு வாழை மாத்திட்டு ஓடுனா ஆடு ஓடுற ஓட்டத்துக்கு வால் போய் மாட்டிக்கிச்சு. மாட்டு வாழை எங்கேயோ மாட்டிக்கிச்சு. இந்த மாட்டு மேல என்னமோ வந்து உட்கார்ந்துருக்கு, உட்காருது, அதை துரத்துறதுக்கு வால் இல்லை. இப்ப ஆட்டு வாழை வச்சிருக்கிறதுனால குட்டி ஆடுது, அதை துரத்த முடியலையா. எது எதுக்கு எவ்வளவு சைஸ் வேணுமோ ஆண்டவர் அளந்து வச்சிருக்கிறாரு. மாட்டுக்கு பெரிய வாள், ஆட்டுக்கு சின்ன வாழை வச்சு ஆண்டவர் டிசைன் பண்றாரு எது எதுக்கு என்னென்ன தேவையோ. நான் சொல்லிட்டா, தேவனை போல வாழு வாழுன்னு ஆண்டவர் உங்கள்கிட்ட போராடுறவர் அல்ல, வாழுவதற்கான ஜீவனை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆண்டவர் அந்த லைஃபை நமக்குள்ள வச்சிருக்கிறார். அவருடைய ஜீவனை உள்ள வச்சுட்டு தான் சொல்றாரு, நீங்க என்ன போலவே இருக்கிறீங்க. நீ ஏதோ நேச்சுரலா விட்டுட்டேன் சூப்பர் நேச்சுரல் ஆக ட்ரை பண்ணுன்னு சொல்ல, உன்னை சூப்பர் நேச்சுரலாவே தான் வச்சிருக்கிறேன். நேச்சுரல் ரெல்முக்கு இறங்காத, நீ மேல வா, உன்னுடைய சிந்தனை உயரட்டும். நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழுந்ததுண்டானால் கீழானவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள். சூப்பர் நேச்சுரலா யோசி, அவரை போல யோசி, அவருடைய ஜீவன் உனக்குள் இருக்கிறது. ஆமென்.